வணக்கம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்று பத்தொன்பதாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சியை Adiparasakthi dot C O dot U K என்ற இணையதளத்தில் பதிவதற்காக இப்போது பதிந்து கொண்டிருக்கின்றேன், எடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நவம்பர் மாதத்திலே, கார்த்திகை மாதத்திலே மூன்று முக்கியமான முக்கிய விஷயங்கள் மேல்மருவத்தூரிலே நடந்திருக்கின்றது. அது இந்த மாதத்தில் வருகின்றபடியால், இதுகள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தபடியால் அதை எடுத்து வருவோம் என்று எடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள்தான் தமிழகத்தில் வீசிய புயல் காற்றினால் வேப்பமரம் வீழ்ந்தது. அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் அறுபத்தி ஆறாம் ஆண்டுதான் அதிகாலை ஐந்து மணி போல் சுயம்புலிங்கம் உருவானது. அதைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுதான் கருவறையில் அம்மன் சிலை பிரதிஷ்டை பண்ணின நாள். இந்த மூன்றையும் சேர்த்துத்தான் தலவரலாறில் இருந்து எடுத்து வருகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் நாள் தமிழகத்தில் வீசிய புயல் காற்றால் வேப்பமரம் வீழ்ந்தது என்றும் அதன் அடியிலிருந்த புற்று கரைந்து சுயம்பு வெளிப்பட்டது என்றும் வரலாறு கூறுகின்றது. தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்தி கொள்ளுகின்ற தெய்வ முகூர்த்தமே சுயம்பு என்று கூறப்படுகின்றது. இப்போது கருவறை உள்ள இடத்தில் தான் புற்று இருந்தது. அந்த புற்றிலிருந்துதான் சுயம்பு வெளிப்பட்டது என அறிவோம். கருவறையின் வலப்புறத்தில் தனியாக புற்றை அமைத்துக் கொள்கின்றேன் என கூறி அவ்வாறே அமைத்து கொண்டால் பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை தண்டிப்பதற்கும் நான் நாக வடிவிலே உரைகின்றேன் என கூறி கூறிய அன்னை புற்றில் நாகமாக உறைவதுடன் சிலருக்கு காட்சியும் கொடுத்தது உண்டு என்றும் இங்கே சொல்லப்படுகின்றது. இப்புற்றை வலம் வருவது வலம் வருவது நவக்கிரக சந்நிதியை வலம் வருவதற்கு சமம் என்று கூறிய அன்னை அன்றிலிருந்து இன்று வரை இங்கேதான் அமர்ந்து அருள்வாக்கு நல்கி வருகின்றாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் புற்று மண்டபம் தனியாக நிறுவப்பட்டது. அதே ஆண்டே சப்தமாதர் சந்நிதி எழுப்பப்பட்டது. அரிசன வகுப்பைச் சேர்ந்த அன்பர் ஒருவரை இக்கன்னியர் கோயிலை கட்டுமாறு அன்னை ஆணையிட்டாள். இதன் மூலம் சாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடம் இது என்பதற்கும் ஆகம விதிகள் எல்லாம் துக்கும் அப்பாற்பட்ட கோயில் இது என்பதற்கும் இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அன்னை ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியவையே சப்தகன்னியர்களாவர். இக்கோயில்களுக்கு மேற்கூரை அமைப்பது இல்லை. அன்னையின் அருள்வாக்கு ஆணைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு சித்தர்பீடத்தின் முகப்பிலே ஓம் சக்தி மேடையே நிறுவப்பட்டது. அன்னையின் மூலம் அதில் ஓம் சக்தி என்னும் என்னும் மூல மந்திரமும் தனி மேடையில் நிறுவப்பட்டுள்ளதால் இது ஓம் சக்தி மேடை என்று எனவும் சொல்லப்படும். இதனை மும்முறை வலம் வந்து பிறகே ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும் என்பதே அன்னையின் கட்டளை. இங்கு நவக்கிரகங்களுக்கு தனியாக சந்நிதி இல்லை. நவக்கிரகங்களை அனைத்தையுமே ஆட்டிப்படைக்கும் பரம்பொருளாக இருப்பவள் அன்னை ஆதிபராசக்தி. ஆதலால் இங்கு நவக்கிரகங்களுக்கென தனியாக சந்நிதி இல்லை. இதற்கு பதில பதிலாகவே ஓம் சக்தி மேடை அமைக்கப்பட்டுள்ளது. சுயம்புவை வெளிப்படுத்தவே மரம் வீழ்ந்தது. அந்த சுயம்புவின் பேராற்றலை அறிவுறுத்தவே அதன் மேலிருந்த வேம்பு இலை வேம்பு இன்சுவை கொண்ட பாலை வழங்கிற்று. அந்த வேப்ப மரத்தின் சிறப்புக்கு சுயம்பு காரணமாயிற்று. சுயம்புவின் பெருமைகளை தெரிந்து கொள்ள மரம் காரணமாயிற்று. அருதுரு அடிகளாரின் தந்தையார் திரு கோபாலநாயக்கர் வேப்ப மரம் விழுந்த இடத்தை சுத்தம் செய்து கீற்று கொட்டகையை அமைத்து விளக்கேற்றி பூஜை செய்து வந்தார். அதன் பிறகு நான்கு பக்கங்களும் கற்சுவர் அமைத்து மேலே கீற்றுக்கொட்டை அதாவது சுத்தம் செய்து கீற்றுக்கொட்டகை அமைத்து விளக்கேற்றி பூஜை செய்து வந்தார். அதன் பிறகு நான்கு பக்கமும் சுவர்கள் அமைத்து மேலே கீற்றுக்கொட்டை கொட்டகை அமைத்து வழிபட்டு வந்தனர். கருவறை கட்டும் பணி பத்தொன்பது ஒன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு என்று ஆரம்பமாயிற்று. அன்று சித்தர்பீடத்தில் கருவறைக்கான கால்கோள் விழா எடுக்கப்பட்டது. பக்தர்கள் அருள்வாக்கு கேட்பதற்கு குவியத் தொடங்கினர். அதன் காணிக்கையை கொண்டே கட்டணப் பணிகள் தொடர்ந்தன. இந்த சித்தர்பீடத்தின் கருவறை விமானத்தின் பெயர் சர்வகாமியம் எனப்படும். இது இரண்டு நிலைகளை கொண்டது. நான்கு மகாநிசிகளும் எட்டு அல்பநாசிகளும் எட்டு சிம்மங்களும் அஷ்டலட்சுமிகளும் கொண்ட மேல்முகப்பு உடையது. அர்த்த மண்டபத்துடன் கர்ணகூடம், பஞ்சரம், முர முர முகராலை முதலிய அங்கங்கள் கொண்டது.
கருவறையைச் சுற்றி பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி ஆகிய மூவரும் கருணை பெருக்குடன் புன்முறுவல் பூத்தமாறு மாதிரி அமைந்துள்ளனர். அர்த்த மண்டபத்திலே துர்க்கையும் விநாயகரும் வீற்றுள்ளனர். சித்தர் பீடத்தைச் சுற்றி இருபத்தி ஒரு சித்தர்கள் உருவமற்ற சிலை வடிவிலே வீற்றிருக்கின்றனர். இவர்களுக்கும் இங்கு பூசை செய்யப்படுகின்றது. கருவறை முன் முகப்பின் மேலே அன்னை ஆதிபராசக்தி வீற்றிருக்க அவளுக்கு இருபுறமும் கலைமகளும் திருமகளும் சேவை செய்யும் திருக்கோலம் தாங்கியுள்ளனர். கருவறையின் இடப்புறத்தே வேப்பமரம் பல தலவிருட்சமாக அமைந்துள்ளது. புற்று மண்டபத்தின் பின்புறம் நாகபீடம் அமைந்துள்ளது. கிரகதோஷம் உள்ளவர்கள் இங்கு எலும்பிச்சம்பழ விளக்கேற்றி வழிபடுவார்கள். அருள்வாக்கில் அம்மாவின் பாமர மக்களும் எளிய நிலையில் உள்ளவர்களும் நெஞ்சில் நிறுத்தி வழிபடுவதற்கு இலகுவாக உருவ அமைப்பிலே சிலை அமைத்து தாருங்கள் என கேட்டதற்கு இணங்க அன்னை சிலையாக அமர்ந்துள்ளாள். அந்த சிலை எப்படி அமைய வேண்டும் என்றும் அவளே வெளியிட்டாள். முப்பத்தி ஆறு அங்குல உயரத்தில் அன்னையின் உருவம் வடி வடிவமைக்கப்பட்டது. அன்னை தாமரப்பீடத்தில் இருக்கின்றாள். வலதுகாலை மடக்கியும் இடதுகாலை ஊன்றியும் அமர்ந்துள்ளாள். அவள் இடக்காலை ஊன்றியிருப்பது அனைத்திலும் முதன்மை தத்துவம் பெற்றவள் ஆதிபராசக்தி என்பதனை காட்டும். அன்னை தனது வலக்கரத்தில் தாமரை மொட்டு ஒன்றை ஏந்தியுள்ளாள். இடக்கரத்தில் இடக்கரத்தை சின்முத்திரை காட்டும் நிலையில் வைத்துள்ளாள். அன்னையின் திருமுடி மேல் நோக்கி கட்டப்பெற்றுள்ளது. இவ்வாறு அன்னை சுயம்புவுக்கு பின்புறம் சிலை வடிவில் அமைந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாள். சூனியம் முதலியான் முதலானவற்றால் பாதிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்காக அதர்வண பத்திரகாளி கோயில் அமைத்து கொடுத்தாள் என்று சொல்லி இந்த மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தி தல வரலாறு சித்திரப்பீடத்திலே இருந்த பகுதியை எடுத்து வந்தோம். அதாவது அந்த இருபத்தி ஐந்து பதினொன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு அன்று கார்த்திகை பௌர்ணமி தினமும் கூட. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு இது பொருந்தக்கூடியதாக இருந்தபடியால் எடுத்து வந்தோம் என்று சொல்லிக்கொண்டு நன்றியை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டிருப்பவர் சக்தி கருணாகரன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.